களத்திர தோஷம் இருந்தால் திருமண தடை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் இருக்காது. அப்போ நிறைய பேர் இந்த களத்திர தோஷத்துக்கு என்ன பரிகாரம்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சுக்கர பிரீத்தின்னு ஒரு பரிகாரம் இருக்குது. இப்போ இப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் ஹோமங்களாக பண்ணால் தான் விசேஷம். அப்போ சுக்கர பிரீத்தின்னு ஒரு ஹோமம் ஒன்று ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். என்ன பண்ணிவிட்டு ஒரு சுமங்கலிகள் அஞ்சு சுமங்கலிகளை வர வச்சு அந்த சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பூஜை பண்ணி பண்ணணும். இது இப்போ வசதி இல்லாதவா இதெல்லாம் பண்ணால் குறைஞ்சது ஐம்பதனாயிரம் ரூபா செலவாயிடும். வசதி இல்லாதவா நாங்கள் இந்த பூஜை எப்படி பண்ணுறதுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு சுமங்கலிகளை வீட்டுக்கு வர சொல்லி, சொந்தக்காரங்க இல்லாத ஒரு அஞ்சு சுமங்கலிகள் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரைக்குள்ளே அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி புடவை ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுத்து அவங்களுக்கு இந்த சௌபாக்கிய திரவியங்கள் பதினாறு மஞ்சள் கிழங்கு வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம் சீப்பு வளையல் இதெல்லாம் வச்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு வழி அனுப்பிச்சு வச்சு அந்த ஆசீர்வாதம் வாங்கினாலே இந்த களத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வெள்ளிக்கிழமை தரிசனம் பண்ணாலும் இந்த களத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும்.